எந்த சீசன்லையுமே நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசன்ல நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒன்னே ஒன்று தான். இந்த சீசன்ல கலந்துக்கிட்ட எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் வந்து வெளியில வந்து பேசுறது. எப்பயுமே எந்த ஒரு சீசனாக இருந்தாலும் ஒரு சீசனுடைய கண்டஸ்டன்ட் வந்து வெளியில போயிட்டாங்க அப்படின்னா அந்த சீசனை பத்தின எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அது அக்ரிமெண்ட்ல இடம் பெற்றிருக்கும். இந்த நாங்கள் வந்து பேமெண்ட் எல்லாம் முடிக்கிற வரைக்கும் ஒரு 6 மாசம் பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சு 6 மாசம் வரைக்கும் நீங்க அந்த ஷோவை பத்தி எந்த விதமான நெகட்டிவும் நீங்க பேசக்கூடாது அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும். பிளஸ் தனிப்பட்ட முறையில் யாருக்காகவும் நீங்க பேசக்கூடாது. இப்போ அவங்க விஜய் டிவி எந்தெந்த சேனலுக்கு நீங்க இன்டர்வியூ கொடுக்கலாம் அப்படின்றத சொல்றாங்களோ அதை மட்டும்தான் நம்மளால பண்ண முடியும். அதை தாண்டி வெளியில நம்மளால பேச முடியாது, பேசக்கூடாது. அது அக்ரிமெண்ட்ல இடம்பெற்ற ஒண்ணு. அதை தாண்டி உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லலாம். அதாவது சம்பந்தப்பட்ட சேனல்ஸ் கிட்ட நீங்க உங்களுடைய பாயிண்ட் சொல்லலாம். ஆனா இந்த சீசன்ல டிஃப்ரெண்டா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட்டை ஜெயிக்க வைக்கிறதுக்காக வெளியில போன கண்டஸ்டன்ட்ஸ் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்லாம் இப்போதான் முதல் முறையா நான் பாக்குறேன். ஒண்ணு, இந்த சீசன்ல இருந்து வெளியில போன ஃபேட்மேன் வந்து ஒரு பக்கம் முத்துக்குமரனை நான் ஜெயிக்க வச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்னு விஷால் வந்து சௌந்தர்யாவுக்கு பண்ணக்கூடிய அந்த பிஆரின் வேலைகள். இன்னொரு பக்கம் அந்த ஒரு களத்துல அந்த ஒரு ரேஸ்ல அர்ச்சனாவும் சேர்ந்திருக்கிறாங்க. இத்தனைக்கு அர்ச்சனா போன சீசனுடைய டைட்டில் வினர். சரி, அர்ச்சனா கூட போன சீசன் கண்டஸ்டன்ட், விஷ்ணு கூட போன சீசன் கண்டஸ்டன்ட். அவங்க வந்து ஒரு விஷயத்த பேசுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும், இந்த சீசன்லயே கலந்துக்கிட்டு ஒரு வாரத்துல வெளியேறின ஃபேட்மேன் இங்க ட்விட்டர்லையும் மற்ற இடங்கள்லையும் முத்துக்குமரனுக்கு வந்து ஓட் பண்ணுங்க, முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்கணும் கருத்து சொல்லலாம், இவங்க ஜெயிச்சா நல்லா இருக்கும்ன்ற கருத்தை சொல்லலாம், இவங்க ஜெயிக்கணும், இவங்களை நான் ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து கேம்பெயின் பண்றத சேனல் ஹலோ பண்றதும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிறதும் நமக்கே பல கேள்விகளை எழுப்புது இந்த இடத்துல. சரிங்களா? சரி, இப்ப எதுக்கு இந்த மேட்டர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனாவும் அருணும் வந்து லவ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியும். இந்த சீசன்ல தான் அது தெரியும். போன சீசன் வரைக்கும் அது வந்து ஒரு மித்தாவே இருந்துச்சு, யாருக்குமே தெரியாது. இப்போதான் அவங்களே வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. இந்த சீசன்ல அருணுக்கு பல இடங்களை VJS மூலமா ரோஸ்ட் கிடைச்சிருக்கு. அதுலயும் குறிப்பா போன வாரம் வந்து வச்சு செஞ்சாப்புல அந்த லேபர் மேனேஜர் அந்த ஒரு விஷயத்துல ஓரியன்ட், லேபர் ஓரியன்ட் ஜாப், அப்புறம் அந்த ஸ்கில் ஓரியன்ட் ஜாப், அந்த ஒரு மேட்டர்ல வந்து அருணை கடைசி வரைக்கும் விடாம அடி அடி நடிச்சாரு விஜய் சேதுபதி. ஏன்னா ஒரு விதமான ஒரு ட்விஸ்டெல்லாம் வச்சு பண்ணாரு அருண். நீ வந்து என்ன லேபர்னு சொல்லாத, இது என்னுடைய வீடு அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. ஒவ்வொரு இடத்துலையும் விஜய் சேதுபதி எப்பெல்லாம் வந்து அருண் அட்டாக் பண்றாரோ அப்ப எல்லாம் அர்ச்சனா வந்து வெளியில இருந்து வாய்ஸ் அவுட் பண்றாங்க. இப்ப அர்ச்சனா ஒரு சீசனுடைய டைட்டில் வினர் அப்படின்றதுனால அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். ஏன்னா போன சீசன்ல அர்ச்சனாவுடைய அந்த கேமை பிடிச்சி, கேமை தாண்டி அவங்களோட குணத்தை பிடிச்சி சப்போர்ட் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சவங்க தான் அதிகம். எல்லாருமே அர்ச்சனாவுக்கு ஆதரவாக தான் பேசணும், நம்மளை முதற்கொண்டு எல்லாருமே ஆதரவாக பேசணும். இப்போ அர்ச்சனா என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒட்டுமொத்த சப்போர்ட்டையும் அருணுக்கு கொடுக்கறதன் மூலமா அவங்களுடைய ஃபேன்ஸ் மொத்தமா வந்து அருணுக்கு திருப்பி அருணுக்கு அவங்களும் ஒரு ஓட்டு போட வைக்கிற ஒரு வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்ல முடியும். ஆனா இன்னொருத்தர் இருக்காருல்ல ஃபேட்மேன், இப்ப ஃபேட்மேன் பண்ணதுனால இப்ப எல்லாருமே உள்ள வராங்க. ஃபேட்மேன் பண்ணதுனால இப்ப எல்லாருமே உள்ள வராங்க. இப்ப நம்ம இதை தப்புன்னு சொல்லவே முடியாத ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். அர்ச்சனா வாச்சும் அவங்க காதலிக்கிற, அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு எல்லாரும் மக்கள் அப்படிதான் பேசுறாங்க. அந்த ஒரு பர்சனுக்காக அந்த பொண்ணு நின்று ஸ்டாண்ட் எடுக்குது. ஆனா ஃபேட்மேன் மாறா சம்பந்தமே இல்லாம அவர் வந்து இன்னொரு கண்டஸ்டன்ட் வந்து ஜெயிக்கணும். இப்ப முத்துக்குமரன் ஜெயிக்கிறதுனால ஃபேட்மேனுக்கு எதனா பலன் இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா அவர் பண்றாருல அது கரெக்ட் அப்படின்னா அப்ப அர்ச்சனா பண்றது கரெக்ட் தானே. அப்ப ஃபேட்மேன் பண்றது தப்பு, அர்ச்சனா பண்றது தப்பு அப்படின்னா ஃபேட்மேன் பண்றது தப்பு தானே. நிறைய பேர் சொல்றாங்க ஃபேட்மேன் கிட்ட இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு பின்னடைவை தான் கொடுக்கும் அப்படின்னு சொன்னா கூட நான் அப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்றத அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவரால் முத்துக்குமரன் ஜெயிச்ச மாதிரி இருக்கணும், அதுக்காகவே முத்துக்குமரனை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, இப்ப அர்ச்சனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளா போஸ்ட் போடுவாங்க, இத்தனை நாளா வந்து இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும் போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆனா இப்ப புதுசா ஒரு வீடியோ, கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் வீடியோ, கிட்டத்தட்ட ஒரு 3.5 நிமிஷம் வீடியோ வந்து அவங்க போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுல அவங்க மொத்தமா அருணுக்கு மட்டும்தான், அருணுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. அந்த ஸ்கில்டு ஓரியன்ட், லேபர் ஓரியன்ட் இந்த ஒரு விஷயத்துல அருண் சொன்ன கருத்து என்ன, அவர் என்ன சொன்னாரு, அது அவருடைய புரிதலை எப்படி அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி மொத்தமா ஒரு 3.5 நிமிஷம் வீடியோ வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க.
ஹலோ எவ்ரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன வாரம் 2 எவிக்ஷன் நடந்தது. ஐ மீன் போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் 2 எவிக்ஷன் நடந்ததுனால இமீடியட்டா ஆட்கள் டக்குன்னு குறைஞ்சிட்டாங்க. ஸோ டீம் பிரிக்கும் பொழுது கிச்சன் டீம்ல கம்மியான ஆட்கள் போட்டால் போதும், ஏன்னா ஆட்கள் கம்மியாயிட்டாங்க, சமைக்க போற சாப்பாடுடைய குவான்டிட்டியும் கம்மி தான் அப்படின்றது அருணோட பாயிண்டா இருந்தது. ஸோ மற்ற இடங்கள்ல ஆட்களை ஜாஸ்தி படுத்துங்க, ஏன்னா என்னதான் ஆளுங்க எலிமினேட் ஆகி போனாலும் கிச்சன் வேலை தான் குறையும், ஆனால் இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் அதே தான் இருக்க போகுது, அதனால எங்களுக்கு பேர்டன் ஆகிடும், அதனால ஆளுங்களை குறைங்க அப்படின்னு சொன்னார். லாஜிக்கலாக தான் எனக்கும் தோணுச்சு, ப்ராக்டிக்கலாகவும் எனக்கு தோணுச்சு. When this whole skilled oriented job, labor oriented job அப்படின்னு வரும்பொழுது அந்த ஜாப் அப்படின்னு ரெஃபர் பண்றது தான் அருண் ட்ரிகர் ஆனாரு. Because அங்க இருக்க போறதுல அங்க அது ஜாப் கிடையாது. அந்த வீட்டுக்குள்ள எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாப், எனக்கும் நான் போன சீசன் போயிருந்ததுனால எங்களுக்கு கொடுக்கப்படுற ஜாப் என்னதுன்னா கேம் ஆடுறதுக்கு. அது இல்லாம மற்ற ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எல்லாரும் ஷேர் பண்ணி தான் செய்யணும். And Arun as he told, as he seeing it as a family, அதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாவே பார்க்கல. ஆனால் வீக்கெண்டில் என்ன ஆயிடுச்சு, இதை வந்து வேற மாதிரி ப்ளோ பண்ணிட்டாங்க, which actually broke my heart. ஏன்னா அடுத்த வெரி நெக்ஸ்ட் டே தீபக்கும் அருணுக்கும் ஒரு சின்ன கான்வர்சேஷன் போகுது. அந்த கான்வர்சேஷன்ல தீபக் ட்விஸ்டர்ன்ற வார்த்தையை வச்சு அருணை ப்ரொவோக் பண்றாங்க. அப்போ அருண் வந்து ஸ்கில் லேபர்னு அகைன் அதே கேஆஸ் நடக்குது. அப்போ தீபக் ஒரு மேட்டர் சொல்றாரு, லேபருக்கு இவ்வளோ டீ போதும் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், தப்பான வார்த்தையை பேசிட்டு தப்பா போகுன்ற பயத்துல தான் அவரு வீக்கெண்ட் எபிசோட்ல இது ஒரு மேட்டரா வந்துடக்கூடாதுன்னு அதை அழுது அவர் கன்ஃபஸ் பண்றாரு. நான் பேசின தப்பா போயிடும்டா அப்படின்ற மாதிரி Arun கிட்ட அவர் கன்ஃபஸ் பண்ணாரு. இப்போ இதுல skilled orient and labour ஓரியன்ட்னு ஏன் பிரிக்க கூடாது அப்படின்னா, வீட்டுக்குள்ளார ஒரு வீடுன்னு வந்துட்டா அதுக்குள்ளார என்னங்க ஹையரார்கி? இப்போ வீட்டில் நம்ம அம்மா அப்பாலாம் இருக்கும்போது எல்லாரும் சமைக்கிறாங்கன்னா நம்ம என்ன, நீங்க அப்பா நீங்க வந்து ஸ்கில்டு ஓரியன்ட், அம்மா நீ லேபர் ஓரியன்ட் நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். Especially when you are staying inside a house that promotes equality. அந்த இடத்துல அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அருணுடைய அந்த விஷயத்தை வந்து அந்த லேபருன்ற வார்த்தையை தான் நீங்க வந்து தரைக்குறைவா பாக்குறீங்களா அப்படின்னு அதை மாத்துனது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவர் அந்த மாதிரி அதை சொல்லவே இல்லை. தீபக் வந்து ஓப்பனா லேபருக்கு இவ்வளவு டீ போதும்னு சொல்லி அத்தனை கேமரா முன்னாடி கன்ஃபஸ் பண்ண ஒரு விஷயத்த ஜஸ்ட் லைக் that touch பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா அருணோட மூளைக்குள்ள போய் நீ இப்படிதானே நீ யோசிச்ச இதை பத்தி அப்படின்னு சொல்லி ஹோஸ்ட் முதற்கொண்டு அதை மைக் மூலியமா பேசி கார்னர் பண்ணும்போது ஆப்வியஸா யாரா இருந்தாலும் பயம் வருங்க. யாரா இருந்தாலும் ஆடிடுவோம், நம்ம பேர் இல்லை தப்பா போயிடுச்சோ, நம்மளை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல அருணுக்கு அதை சரியா எக்ஸ்பிளைன் பண்ண வரல. சார் இது ஒரு ஃபேமிலியா நான் பார்த்தேன், இந்த ஃபேமிலிக்குள்ள ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் இருக்கே தவிர ஜாப்ஸ் இல்லை. இந்த ஃபேமிலியை ரன் பண்ண ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நாங்கள் ஈக்குவலா ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற பாயிண்ட்டை கரெக்டாக அருணால சொல்ல முடியல. Because he was scared. ஆனால் எனக்கு உண்மையிலே அது ஏன் இதை இவ்வளோ பெருசாக ப்ளோ அப் பண்ணாங்கன்னு எனக்கு புரியல. அண்ட் அதுக்கப்புறமா நடந்த அந்த மைக்கில் பேசினது, கன்ஃபெஷன் ரூமில் பேசினது எல்லாமே டேமேஜ் கண்ட்ரோலாக என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அதுக்கு இதை பேசாமலே விட்டுருக்கலாமே, இதை எதனால 40 நிமிஷம் பேச வேண்டி இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. I don't know, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது எனக்கு ஹெல்த்தியாவே தெரியல, ஹெல்த்தியாவே தெரியல. இப்படியே போச்சு அப்படின்னா எல்லாம் இப்போ நம்ம வனிதா அவர்களை வந்து நம்ம எவ்வளோ விமர்சனம் பண்ணோம். அவங்க வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, அவங்க ஒரு எக்ஸ் கண்டஸ்டன், அவங்க எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க எவ்வளோ அடி அடிச்சோம். ஆனா இந்த சீசன்ல எல்லாருமே பண்றாங்க. ஒருத்தர் ஆரம்பிச்ச ஒரு வினை ஒட்டுமொத்தமா எல்லாரையும் பரவி இருக்கு. இப்ப அர்ச்சனா வந்திருக்காங்க, நாளைக்கு யார் வருவா? இப்ப வெளியில போன ராணா வந்து அன்ஷிதாவுக்காக பேசினார்னா, இப்படி எல்லாரும் வந்து எல்லா எக்ஸ் கண்டஸ்டன்ட்டும் வந்து இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுக்கு கேன்வாஸ் பண்ணாங்கன்னா இந்த நிகழ்ச்சியில ஒரு எப்படி சொல்றது, இப்ப ஜெஃப்ரி அப்படிங்கிற ஒரு பர்சனுக்கு யாரையுமே தெரியாது.
சரிங்களா? யாருமே தெரியாது. அப்ப அவன்லாம் என்ன பண்ணுவான்? அவனுக்கு நீங்க வந்து துரோகம் பண்றீங்க, அநீதி பண்றீங்க தானே, அநீதி இழைக்கிறீங்க தானே. இப்ப ஜாக்லின் இருக்காங்க, ஜாக்லின் தெரிஞ்ச ஆட்கள் வந்து ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா இந்நேரம் சோசியல் மீடியா சும்மா இருந்திருக்குமா? இருந்திருக்காது. ஆனா அர்ச்சனா பேசும்போது நம்ம கை கட்டி வேடிக்கை பார்க்கிறோம், ஃபேட்மேன் பேசும்போது கை கட்டி வேடிக்கை பார்க்கிறோம், விஷ்ணு வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது நம்ம கை கட்டி வேடிக்கை பார்க்கிறோம். இந்த ஓர வஞ்சனை நம்ம கிட்டே இருக்குல்ல, மக்களாகி நம்ம கிட்டே இருக்குல்ல. நமக்கு பிடிச்ச ஒரு பர்சனுக்கு ஒருத்தவங்க ஒன்று பண்றாங்களா அதை நம்ம கடந்து போறோம். ஆனா அதுவே நமக்கு பிடிக்காத ஒரு பர்சனுக்கு யாருன்னா பண்ணாங்கன்னா அந்த இடத்துல நம்ம சண்டை போடுறோம், கேள்வி கேட்கிறோம். இது ஏன் எல்லாருக்கும் இல்லை? இப்ப அர்ச்சனா பண்றது தப்புனா ரெண்டு பேர் பண்றதும் தப்பு தான், விஷ்ணு பண்றதும் தப்பு தான், ஃபேட்மேன் பண்றதும் தப்பு தான். இல்ல ஃபேட்மேன் பண்றது சரிதான், அது எப்படி நீங்க இல்லைன்னு சொல்லுவீங்க? அவருக்கு ஒரு கருத்து இருக்கு, முத்துக்குமரன் ஜெயிக்கணும்னு அவருடைய விருப்பம், அதை அவர் சொல்றது வந்து எப்படி தப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவும் தப்பு இல்லை தான், அர்ச்சனா பேசுறதும் தப்பு இல்லை தான். எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வினா, இது இப்படியே போகுமா? இந்த சீசன் இப்படிதான் இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் தான் ஒரு அன்டிசர்விங்கான ஒரு பிளேயர் வந்து டைட்டில் வின் பண்ண போறாங்க நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து. இப்படி நான் சொல்லிட்டு போயிடலாமா? இப்போ எத்தனை பேருக்கு கோவம் வரும்? ஏன்னா இந்த சீசன் வின் பண்ண போறது யாரு? முத்துக்குமரன் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ முத்துக்குமரன் அன்டிசர்விங்கான ஒரு பிளேயர், அவர் வந்து ஒரு வெளியில முக்கியமான நபர்களுடைய சப்போர்ட்டோட தான் அவர் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு இப்ப நான் சொல்றேன்னா இதை நீங்க ஏத்துப்பீங்களா? ஆனா இது என்னுடைய கருத்து, நான் சொல்லிட்டு போயிடுவா? அப்படி சொல்ல முடியாதுல்ல. இதுதான் நம்ம எத்திக்ஸ் படி நம்ம பண்ணணும். இப்போ உள்ள வந்து கண்டஸ்டன்ஸ் எப்படி விளையாடுறாங்க, அதை மக்கள் பார்க்குறாங்க, அதை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறாங்க, அது வேற. நம்ம உட்காந்து ஒருத்தனுக்கு கேன்வாஸ், நமக்குன்னு இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு ஒருத்தனுக்கு கேன்வாஸ் பண்றது. இப்போ ரவீந்தர் வந்து ஒரு ப்ரொடியூசர், அவர்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு. அந்த பணத்தை யூஸ் பண்ணி அவர் ஏன் பிஆர் ஏஜென்சி செட் பண்ணக்கூடாது? பண்ணியிருக்கலாம்ல. அவருக்கு இது வந்து ஒரு மான பிரச்சனை. இப்ப போன சீசன்ல அவர் தினேஷ் ஜெயிப்பாருன்னு சொல்லி அர்ச்சனா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அவர் மேல இருந்த ஒரு இமேஜ் வந்து உடஞ்சிருச்சு. ஒரு பாரு பொய் பொய்யா சொல்லிட்டு இருப்பாரு, இவர் சொல்றதெல்லாம் எவன் நம்புவான் அப்படின்னு தான் ஒரு இமேஜ் இருக்கு ஆக்சுவலா ஃபேட்மேன் மேல. ஏன்னா இப்ப நீங்க ட்விட்டர் ஸ்பேஸ்ல அவர் பேசும்போது யாருமே அதை மதிக்கல, எல்லாரும் அப்போஸ் பண்ணி தான் பேசுறாங்க. அந்த இமேஜை திருப்பி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் முத்துக்குமரன் ஒரு டூலா யூஸ் பண்றாரு அவரு. இது முத்துக்குமரன் ஃபேன்ஸ்க்கே தெரிய மாட்டேங்குது. அவங்க வந்து அவரை கூப்பிட்டு ஸ்பேஸ்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இது முத்துக்குமரனுக்கு தான் பெரிய டிராபேக்கா இருக்கும். முத்துக்குமரன் இதை விரும்ப மாட்டாரு. இப்ப வெளியில வந்து ஃபேட்மேன் இந்த மாதிரிலாம் பண்ணது முத்துக்குமரனுக்கு தெரிஞ்சா முத்து சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? சோ நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து நீங்க இதை சொல்லணும். ஒரு ஃபேனா நீங்க சப்போர்ட் பண்றது வேற, ஒரு செலிபிரிட்டியா ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்டா அந்த சீசனே முடியாத ஒரு கண்டஸ்டன்ட் வந்து இன்னொருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது அப்படிங்கிறது அவருக்கான லைம்லைட்டை இவர் வந்து திருடுற மாதிரி, இவர் வந்து அதை ஏத்துக்கிற மாதிரி. ஆனா அதை இவங்க புரிஞ்சிக்காம இவங்க என்ன பண்றாங்க, அவரை வந்து இன்னும் உசுப்பேத்தி விட்டு அவரை பேச வச்சுக்கிட்டு இப்ப அர்ச்சனா களத்துல இறங்கி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒருத்தரும் பேசிட்டே இருந்தா நல்லா இருக்குமா?
பேசுங்க, எல்லாரும் பேசுங்க. யார் யாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில இருக்கிறீங்களோ, இப்போ விஷ்ணுக்கு விஷாலுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களாம் வந்து பேசுங்க பேசுங்க. இப்போ ரக்ஷன்லாம் இருக்காப்புல, ரக்ஷன் வந்து விஷாலுக்கும் ஃப்ரெண்டு, ஜாக்லினுக்கும் ஃப்ரெண்டு. அவர் வந்து ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணா நம்ம இப்படி இப்படிதான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? அங்கே ஒரு விமர்சனம் போல அந்த விமர்சனம் ஏன் இவங்க மேலலாம் வரமாட்டேங்குது? ஒரு டைட்டில் வின்னருக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. இந்த சீசன்லயே இருந்து ஒரு வாரத்தில் வெளில போனால் அந்த ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. ஸோ நீங்கள் அன்எத்திக்கலாக ஒன்று பண்ணுறீங்க, அதுக்கு நீங்கள் ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுக்குறீங்க, அதையும் மக்கள் பார்த்துட்டு சும்மா தான் இருக்கிறாங்க. மக்கள்கிட்டே ஒரு ஓர வஞ்சனை இருக்கு. அவங்க அதாவது ஒருத்தவங்க பேசும்போது அமைதியாக இருக்கிறோம், இன்னொருத்தவங்க பேசும்போது அது நமக்கு வலிக்குது குத்துது அப்படின்னு சொல்லி மக்களும் கத்துறாங்க. இதுக்கு எப்படி பார்க்கறதுன்னு எனக்கே தெரியல. ஸோ அர்ச்சனா பேசின அந்த வீடியோ நான் இதில் காட்டுறேன். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேர் பண்ணுறதும் தப்பு தான். அவன் கேமை அவனை விளையாட விடுங்க. தயவு செய்து நீங்கள் உள்ளே புகுந்து அங்கே ஒரு குழப்பம் ஒன்று பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த இடத்துல நீங்கள் கட்டிக்க போகிறனுக்காக பேசுகிறதும், உள்ள என்னோட தம்பி அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறதும், என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி விஷ்ணு பேசுகிறதும் எதுவுமே நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ மக்களாகிய நீங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.